இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூவெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். காலையிலேயே வந்தாச்சு. எல்லா செடிங்களுக்கும் கழுநீர் தண்ணி ஊற்றியாச்சு. சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ பூக்கள் அறுவடை பண்ணிட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் கலர் செம்பருத்திலேருந்து பறிக்கலாங்க. இந்த பன்னீர் ரோஸ்லேயும் பாருங்கள், இப்போ பூக்கள் கொடுக்கறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய மொட்டுக்கள். இப்போ தான் கழுநீர் தண்ணி ஊற்றினேன். இது சாதா ரோஸ் எத்தா சோட்டு இருக்கு பாருங்கள், தாமரை பூ மாதிரி. இந்த சாதா ரோஸ்லேயும் அந்த பக்கமாக ஒரு பூ பூத்துட்ருக்காங்க. அப்புறம் இந்த முல்லை, ஜாதி முல்லை, முல்லைப்பூ இது எல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஆரஞ்சு கலர் ஒன்று இருக்குது, இதை பறிச்சுக்கலாங்க. அப்புறமேட்டுக்கு இது ரெண்டும் அறுவடை பண்ணலாம். இப்போ இந்த முல்லைப்பூ அறுவடை பண்ணிக்கலாங்க. நான் டெய்லியும் பறிக்கிற பூ வந்து வேஸ்ட்டெல்லாம் பண்ணுறதில்ல. முதல்ல வந்து நூறு நாள் வேலைக்கு போயிட்டுருந்தேன். அங்கே பூசாரி அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு போயிடுவேன். இப்போ பறிக்கிற பூவு யாருன்னா வீட்டுக்கிட்டேயே வந்து கேட்டால் கொடுத்துருவேன். அப்படி இல்லைனாலும் நம்ம பூஜை அறைக்கு போட்டுருவோங்க. கோயிலுக்கு இல்லாட்டி போனோன்னா கொண்டு போய் சாமிங்களுக்கு கொடுத்துருவேன். வே ரோட்டு பக்கமாக போனாலும் கொண்டு போய் கொடுத்துருவேங்க பூசாரி அப்பா கிட்ட. எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். செடி மாற்றி வச்சதுக்கப்புறம் இந்த மொட்டுக்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ தான் கழுநீர் தண்ணி இன்றைக்கே தாங்க கொடுத்தேன். ஒரு வாரம் ஆச்சுங்க. வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கெல்லாம் போட்டு ஊற வச்சு ஒரு வாரம் ஆச்சு. கழுநீர் தண்ணியும் வீட்டில் யூஸ் பண்ணுற கழுநீர் தண்ணியும் அப்படியே கொண்டாந்து கொண்டாந்து அதிலேயே ஊற்றி வச்சுருந்தேன். எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இன்னும் இந்த பக்கம்லாம் இருக்குது. எல்லாத்தையும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூ கிடச்சிருக்காங்க. அடுத்தது ஜாதி முல்லை அறுவடை பண்ணிக்கலாம். இதுலேயுமே பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணேன்? மீன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் ரோஸ்ட்டு, சாப்பாடு. பசங்களுக்கு வந்து முட்டை போட்டு எக் ரைஸ் பண்ணி கொடுத்தேன். இன்றைக்கி அவ்வளோதான் சமையல். இப்போ இதையெல்லாம் பறித்து ரோட்டு பக்கமாக போவேன். அங்கே பூசேரி அப்பாவுக்கு தான் கொடுப்பேன்.
ஃபுல்லாக பறிச்சுட்டு காட்டுறேங்க. ஒரு ஒரு பூ ஒவ்வொன்றும் எத்தனை சோட்டு இருக்கு பாருங்கள். நம்ம கொடுக்குற சத்துக்களுக்கு கழுநீர் தண்ணிக்கு எத்தனை சோட்டு இருக்குது. இன்றைக்கி ஜாதி முல்லையிலையும் பாருங்கள், நல்ல ஒரு கை நிறைய கிடச்சிருக்காங்க. டெய்லி இவ்வளோ இவ்வளோ பூ கிடச்சிட்டே இருக்காங்க. பேபி செம்பருத்தி இன்றைக்கி ரெண்டு இருக்குது. அப்புறம் காஷ்மீர் ரோஸில் இன்றைக்கி நிறைய பூக்கள் பூத்துட்ருக்காங்க. நிறைய பூத்துட்ருக்காங்க. நல்லா இந்த மாதிரி பூத்த பூ மாத்திரம் தான் பறிக்கிறேன். ஒரே நாளில் ஃபுல்லாக பறிச்சிட்டோம்னா நாளைக்கு சாமி கொடுக்குறதுக்கு பூ வேணும் இல்லைங்க. இந்த மொட்டுக்களெல்லாம் விட்டுட்டு இதுவும் கொஞ்சம் மொட்டாக தான் இருக்குது. எத்தனை பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். காஷ்மீர் ரோஸு இப்போ நீங்கள் வைக்கிறதா இருந்தால் மெயின் வந்து காஷ்மீர் ரோஸ், இந்த சாதா ரோஸு, பன்னீர் ரோஸ் வைங்க. நல்லா நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்றி சூப்பராக வரக்கூடிய செடிங்க. அப்புறம் இன்னொரு செடி சொல்ல மறந்துட்டேன், செவன் டே ரோஸ் தாராளமாக வைக்கலாம். செவன் டே ரோஸ் வந்து அதுவும் நல்லா வெயில் மழைக்கு எல்லாத்துக்குமே தாங்கி வருங்க. தட்டை பொரியல் தட்டைக்காயும் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு. பரவாயில்ல, பூச்சி தொல்லை இல்லை. மெயின் இந்த பொரியல் தட்டைக்காய்க்கு வந்து அஸ்வினி பூச்சி தொல்லை தாங்க ஜாஸ்தியாக இருக்குது. நான் போடுறப்பெல்லாம் இதே தான் பிரச்சனை. டேபிள் ரோஸ் இது கொஞ்ச நாளாக பூக்கள் கொடுக்காம இருந்தாங்க. ஒரு ரெண்டு டைம் கழுநீர் தண்ணி கொடுத்ததுமே பாருங்கள் இதுவும் பூக்கள் கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. கொய்யாக்காய் இந்த செவ்வந்தி கழுநீர் தண்ணி மேலே தெளிச்சு விட்ருக்குங்க. மாவு பூச்சி மாவு பூச்சி ஒவ்வொன்று விழுந்திருக்கு. மெயின் இந்த கீரையிலேருந்து அதில் தாவிருச்சு. இந்த கீரைக்குமே அந்த கழுநீர் தண்ணி நல்லா தெளிச்சு விட்ருக்கு நனையிற அளவுக்கு. டேபிள் ரோஸ், இந்த டேபிள் ரோஸ் எல்லாமே நான் எதுக்காக வச்சுருக்கேன்னா உங்களுக்கே தெரியும், பாலினேஷனுக்காக தான் வச்சுருக்கேன். இந்த பூக்களை பார்த்துட்டு தான் நிறைய தேனீக்கள் எல்லாம் வருது. அடினியம் இன்றைக்கி மொட்டு தெரியுதுங்களா? தெரியும்னு நினைக்கிறேன். திராட்சை கொடி பாருங்க, அசுர வளர்ச்சியாக இருக்குது. இது இங்கெல்லாம் ஃபுல்லு இதுக்கும் பாருங்கள் கழுநீர் தண்ணி ஊற்றுனேன். இங்கெல்லாம் ஃபுல்லுமே கட் பண்ணி விட்டுட்டேன் இது வரைக்குமே. அப்புறம் இதுக்கு மேலே இருக்கிறது தான் மறுபடியும் கிளைங்க நிறைய கிளைங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. பாருங்கள் எத்தனை கிளை எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே போயிட்டுருக்கு திராட்சை கொடி. புடலங்காய் அடுத்த அறுவடைக்கு தாங்க பண்ணணும். ஒரு ரெண்டே ரெண்டு கொடி மாத்திரம்தான் விட்ருக்க திராட்சை கொடி. நல்லா போயிட்டுருக்காங்க.
இப்போ இருவாச்சி மல்லியும் ஒரு ரெண்டு ஒரு பூ இருக்குங்க. நான் தான் சொன்னேன் இல்லைங்க, இது வந்து வருஷம் பூராமே பூக்கள் ஒன்று ரெண்டு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் சீசனுக்கு மாத்திரம் நிறைய பூக்கள் கொடுக்கும். எங்கள் செடியில் நீங்கள் ஏற்கனவே நான் நிறைய அறுவடை பண்ணி போட்டிருக்கேன், நிறைய பூக்கள் கொடுக்கும். இப்போ சீசன் இருக் இல்லாததுனால ஒன்று ரெண்டு வரு வந்துகிட்டே தான் இருக்குது. இது சேஞ்சிங் ரோஸ் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. இந்த இருவாச்சி மல்லி சூப்பருங்க. இதில் தான் ஒன்று பதியம் போட்டு இல்லைன்னா கிடச்சிச்சின்னா வாங்கி வைங்க, இதுவும் சூப்பர். அப்புறம் பன்னீர் ரோஸு மிக வெ பன்னீர் ரோஸு வெயில் மழை எல்லாத்துக்கும் தாங்கி வரக்கூடிய நம்ம நாட்டு ரோஸ் இது. இதெல்லாம் வைக்கலாம். நான் சாதா ரோஸ் ஒன்று அறுவடை பண்ணலைங்க, அதுவும் தாராளமாக வைக்கலாம், நல்லா வரும், நிறைய பூக்கள் கொடுக்கும். இதுலேயும் பாருங்கள், கட் பண்ணி விட்டு அந்த பக்கம் ஃபுல்லுமே கொத்து கொத்தாக தளிர் எடுத்து மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. அருமை அருமை. பாரிஜாதம் மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. இப்போ தான் நான் அங்கேருந்து ஒரு இடத்துல கிடச்சிச்சி அந்த டேபிள் ரோஸ். நான் கூட உங்களுக்கு காட்டினேன் இல்லைங்க. இதில் வச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு கலருங்களா, ரெண்டு கலரா, மூணு கலரு, அப்புறம் நாலாவது கலருங்களா, நாலு கலரு, அங்கே ஒரு ரெண்டு, அஞ்சு ஆறு கலரு, இன்னொரு கலரு பூக்களை, ஒரு ஏழு கலர் டேபிள் இருக்குங்க தோட்டத்தில். அது பெருசாகட்டுங்க. இதெல்லாம் நிறைய செடிங்க இதுலேயே உற்பத்தி பண்ணிக்கலாம். இந்த செவன் டே ரோஸு இந்த காற்று அடித்ததில் ஆடி மாதம் காற்றுலெல்லாம் முறிஞ்சி இல்லைங்க, முறிஞ்சதுலேருந்து இப்படி தான் இருக்குது. வருமா என்னன்னு பார்க்கலாம். வரலினாலும் பாருங்கள், இந்த பக்கம் இதெல்லாம் காஞ்சிருச்சு. வரலினாலும் எடுத்துகிட்டு வேறு ஒரு செவன் டே ரோஸ் ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம் விடுங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, எதுனா ஒன்று நடக்குது. இந்த முள்ளு கத்திரியும் பூக்கள் எடுத்துகிட்ருக்காங்க. டேபிள் ரோஸ் ரெண்டு பூ கீழே விழுந்துருச்சு. முள்ளு கத்திரியும் பாருங்கள், இப்போ தான் பூக்கள் எடுத்துகிட்ருக்காங்க. கழுநீர் தண்ணி கொடுத்துருக்கேன். அடுத்த அறுவடைக்கு மாதுளம்பழம் பழுத்துருன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இது ஃபஸ்ட்டு இருங்க, இந்த பூ வச்சுட்டு வந்துடலாம். இந்த ரோஸும் நல்லா தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் ஆரஞ்சு கலரு செம்பருத்தி பதியம் ஒரு குச்சி நட்டேன், அதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. கொத்தவரங்காய் ஓரளவுக்கு முத்துனதெல்லாம் பறிச்சுக்கலாம். நேற்றுக்கு இல்லை, முந்தா நேற்று வீடியோவில் பறித்தேன். இன்றைக்கி இருக்குது. விட்டோம்னா முத்திரும். ஏதோ பருப்பில் போடுற காசு ஆகட்டுங்க.
இதுவும் நல்லா இருக்குது பருப்பில் போட்டாக்கா. ஒரு மூணு செடி தான் இருக்குது. சரி, இந்த அவரைக்காய் பாருங்கள், இப்போ தான் பிஞ்சு பிடிச்சிட்ருக்காங்க. அப்புறம் இந்த ஒரு செடி விதைக்கு விட்டுட்டேன், விதையும் இல்லை. இங்கே பாருங்கள், ஒரு கருப்பு வண்டு வந்து என்ன பண்ணிகிட்ருக்கு? செடியை கடிக்குதா, அதுக்குள்ளே இருந்து உரியுதா? பூ பக்கமாக போய் உக்காந்துட்டு என்னமோ பண்ணுது. ஓ, ஊசி மாதிரி வச்சிருக்கு. அதா இங்கே பாருங்க, ஊசி மாதிரி வச்சிருக்கு. அதுக்குள்ளே இருந்து குத்தி தேன் எடுக்குதுங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம் தெரியுதுங்களா? இந்த கருப்பு வண்டு என்னம்மா தேன் எடுக்குது? ஊசி மாதிரி வச்சுட்டு குத்தி குத்தி தேன் எடுக்குதுங்கோ. எல்லா செடிக்குள்ளேயும் போய் குத்துது. ஆஹா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது தேன் எடுக்கிறது. ஆ, ஓடிருச்சு. அடி ஆத்தி, எப்படி எவ்வளோ அழகாக தேன் எடுத்துட்ருக்காங்க. சூப்பர். ம் அவ்வளோதான், இன்றைக்கி அறுவடை முடிஞ்சுங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Happy gardening. பாய்.